வானங்களையும் பூமியையும் அகிலங்களையும் படைச்ச அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். இப்போ நம்ம அத்தியாயம் வந்து எண்பத்தி ஒன்றில் ஒன்றாவது ஆயத்திலேருந்து பார்ப்போம். சூரியன் சுருட்டப்படும் போது, நட்சத்திரங்கள் உதிர்ந்து விழும்போது, மலைகள் பெயர்க்கப்படும் போது, வாழும் இடங்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படும் போது. இப்போ வாழும் இடங்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படும் போது அப்படிங்கும்போது, இப்போ நம்மளுக்கு ஒரு கஷ்டமான நிலை வரும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? நெருக்கடியாக இருக்குது, மன அமைதியே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதைத்தான் வந்து நல்லா சொல்லி காமிக்கிறான். வாழும் இடம் நெருக்கடிக்கு உள்ளாக்க போகும்போது கஷ்டமான அந்த நாள். காட்டு மிருகங்கள் ஒன்று சேர்க்கப்படும் போது. இப்போ காட்டு மிருகங்கள் ஒன்று சேர்க்கப்படும் போது அப்படிங்கும்போது காட்டு மிருகங்கள்னா என்ன? அப்போ அதில் என்ன வருது காட்டு மிருகங்கள் அப்படிங்கும்போது, நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் மிருகங்களுக்கெல்லாம் மிக கெட்ட மிருகங்கள் எவை என்றால் நிராகரிப்பவர்கள்தான். ஆகவே அவர்கள் நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள். யாரை சொல்றா? யாரு நல்ல உபதேசம் அல்லாஹ் கொடுத்தும் அதுபடி யார் செயல்பட்டு வரலையா அவர்களைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான் காட்டு மிருகங்கள். அப்போ அவர்களைத்தான் ஒன்று காட்டு மிருகங்கள் ஒன்று சேர்க்கப்படும் அப்படிங்கிற கெட்ட மனிதர்கள்லாம் ஒன்று சேர்ப்பார்கள், அவர்கள் காட்டு மிருகங்கள் போல் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எவர்கள் இப்போ அடுத்த ஆயத்து என்ன வருது அப்படின்னா நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் பன்னெண்டாவது ஆயத்து. முதல் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா எட்டாவது அத்தியாயத்தில் அம் ஐம்பத்தி ஐந்து ஆயத்து பார்த்தோம். இப்போ வந்து நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் பன்னெண்டாவது ஆயத்து. எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல் செய்கின்றார்களோ அவர்களை நிச்சயமாக அல்லாஹ் சொர்க்கத்தில் புகுத்துகின்றான். அதில் அருவிகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். யாருக்குண்டா அல்லாஹ்வுடைய நல் உபதேசங்களை கேட்டு அதன்படி வாழ்ந்து வந்தவங்களுக்கு நான் சொர்க்கத்தை கொடுப்பேன், அது எந்த குறையும் வைக்க மாட்டேன், அதை அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அடுத்து நிராகரிப்பவருக்கு, எவர்கள் நிராகரிக்கின்றார்களோ அவர்கள் மிருகங்கள் மிருகங்கள் தீனி தின்பது போல தின்று கொண்டும் மிருகங்கள் போல் சுகம் அணிவித்து கொண்டும் இருக்கின்றார்கள். எனினும் அவர்கள் செல்லுமிடம் நரகம்தான். யார் அல்லாஹ் சொல்றான் அப்படிங்கும்போது நல் உபதேசம் கிடைக்கப்பட்டும் இந்த உலக வாழ்க்கையில சுகபோக்கியா மிருகங்கள் போல. மிருகங்களுக்கு எதுவுமே தெரியாது, அதுக்கு எந்த ஒரு நல்லது கெட்ட ஒன்றுமே தெரியாது. அதுக்கு என்ன கண்ணுல பட்டுச்சோ அது எதை மோக்கம் பிடிச்சிச்சோ அது தின்றுக்கிட்டு அது போய்கிட்டே இருக்கும். அது வேற யாரையும் யாரை பற்றியும் கவனிக்கக்கூடியது அந்த உணர்வு அதுக்கு இல்லை. அதனால அது மிருகமாயிருச்சு. அப்ப யார் வந்து அது அல்லாஹ்வுடைய நல் உபதேசங்களை கேட்டு உள்ள சொட்ட பயத்தோடையும் இரக்க குணத்தோடையும் அல்லாஹ்வுக்கு பயந்து அடுத்தவங்க கஷ்டப்படும் போது அந்த கஷ்டத்துலேயும் அவங்களுக்கு உதவி செஞ்சு எல்லா வகையிலையுமே ஒவ்வொன்றையும் அவங்களுக்கு உதவி செஞ்சு தான் வாழும்போது அவங்களெல்லாம் என்ன சொல்கிறான் அப்படின்னா நல்ல அடியாராக அவங்கள ஏற்றுக்கிறான். ஆனால் யாருக்கு வந்து யார் வந்து இந்த நல் உபதேசங்களை ஏற்றுக்கிறாமே அவன் சுகபோக்கியாக இங்கே வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவனுக்கு எல்லாம் என்ன சொல்கிறான், மிருகங்கள் போல் மிருகங்கள் தீனி தின்பது போல தின்றுட்டு இருக்கான். அவன் தான் காட்டு மிருகங்கள் ஒன்று சேர்க்கப்படும் போது அப்போ அந்த காட்டு அவன் அந்த காட்டு மிருகங்களை கேலி வணக்குக்கு எல்லாம் ஒன்று சேர்க்கும் போது, கடல் தீ மூட்டப்படும் போது, உயிர்கள் ஒன்று இணைக்கப்படும் போது. ஆனால் கடல் என்ன சொல்கிறான், கடல் எவ்வளோ பெருசா அதே தீ மூட்டப்பட்டுருமா. தீ மூட்டப்படும் போது, உயிர்கள் ஒன்றிணைக்கப்படும் போது, உயிருடன் புதைக்கப்பட்டதை வினாவப்படும் போது, எந்த குற்றத்திற்காக அது கொல்லப்பட்டது என்று செயல் குறிப்புகள் விரிக்கப்படும் போது, அவன் செய்து செய்ததற்கான அந்த செயல் குறிப்புகளை எல்லாம் சொல்லிட்டால உங்களுக்கு எல்லாமே மலக்களை கொண்டு எழுதப்பட்டு கொண்டே தான் இருக்குது, அதை வச்சு தான் உங்களுக்கு எல்லாமே கேட்கப்படும். அப்போ அவரவர் அவரவர் செய்த நன்மை தீமை அவரவருடைய செயல் குறிப்பில் இருக்குது அப்படிங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டிகிட்டே வாரான். வானம் அகற்றப்படும் போது, ஏன் அப்படின்னா மனிதனுக்காண்டியே வானம் பூமி படைக்கப்பட்டுச்சு. அப்போ அந்த மனிதனுக்கு இந்த உலகத்தில் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை இல்லை அப்படிங்கும்போது வானமும் பூமியும் அகற்றப்பட்டுருமா. நரகம் கொழுந்து விட்டு எரியுமாறி எரி எரி நரகம் கொழுந்து விட்டு எரியுமாறு செய்யப்படும் போது, சுவர்க்கம் சமயமாக கொண்டு வரப்படும் போது, ஒவ்வொருவரும் தான் கொண்டு வந்ததை அறிந்து கொள்வார். யாரு யார் யார் என்ன நல்லது செய்து வந்தார்களோ அவர்கள் நம்ம நல்லதைத்தான் செஞ்சு வந்திருக்கோம் அப்படின்னு மன திருப்தியோடு இருப்பாங்க. யார் கெட்டதை செஞ்சு வந்தார்களோ நம்ம எல்லாம் சொல்லியும் நம்ம கேட்காம மிருகங்கள் தீனி தின்பது போல இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு வந்துட்டோமே, இப்போ நம்ம நிலைமை என்ன அப்படிங்கிறத அவன் நினைவுபடுத்தி கொள்வான். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொருவரும் தான் கொண்டு வந்ததை அறிந்து கொள்வார். அவங்கவுங்க என்ன செஞ்சாலும் அதை அறிந்து கொள்வார்கள். நன்மையை கொண்டு வந்தால் நன்மையை அறிந்து கொள்வார், தீமையை கொண்டு வந்தால் தீமையை அறிந்து கொள்வார். எனவே எனவே பின்னர் விலகி செல்பவை மீதும் சத்தியமாக, முன் சென்று கொண்டு இருப்பவை மறைப மறைபவை பின் வாங்கி செல்லும் இரவின் மீதும் மூச்சு விட்டு கொண்டு எழும் வைகை கரையின் மீதும் சத்தியமாக நல்லா சொல்லலாம். மூச்சு விட்டு எரியும் வைகை கரை மீதும் சத்தியமாக. வைகை கரைன்ற எது? காலையில சூரியன் உதயமாகும்போது அது எவ்வளோ செவ்வந்து அது எவ்வளோ ஒரு இது பண்ணி வெளியில வருது அப்படிங்கிறத காலையில நம்ம பார்க்கல தெரியும். அப்பதான் அது உதயமாகுது. அப்படியே ரத்த ரத்தேன்னு அது அவ்வளோ செவந்த நிறத்துல அது வெளியாகுது. அதே நல்லா சொல்லி காமிக்கிறோம். அதான் மூச்சு விட்டு மூச்சு விட்டு மூச்சு விட்டு கொண்டு எழும் வைகை கரை மீதும் சத்தியமாக. ஏன்னா அது மூச்சு விட்டு வெளியில வருதான். சுபஹானல்லாஹ். நிச்சயமா இது மிகவும் கண்ணியமிக்க ஒரு தூதரின் சொல்லாகும். ஏன்னா இதுல உள்ள ஆயத்துகள் பூரா வந்து அல்லாஹ் தூதர் மூலியமாக தான் ஒவ்வொன்றையும் இறக்கியிருக்கான். அப்போ இதுதான் தூதருடைய சொல்லாகும் அப்படிங்கிறத அல்லா இதுவும் ஆயத்துகளை வருது. சக்தி மிக்கவர், ஆட்சி அதிகாரத்தை உடையவர், பெரும் பதவி உடையவர், மதிப்பு பெற்றவர், அன்றியும் நம்பிக்கைக்குரியவர். மேலும் உங்கள் தோழர் பைத்தியக்காரர் அல்ல. அப்புறம் அல்லாவுடைய நன்மையில சொல்லும்போது நீங்க யாரும் அவங்க பைத்தியக்காரர் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அல்லாவுடைய அனுமதியை கொண்டு தான் உங்களுக்கு எல்லா செய்தியுமே வருது. மலக்கள்லேருந்து நபிமார்களேருந்து மனிதர்கள் எல்லாருக்கும் அந்தந்த சமுதாயத்துக்கு அந்தந்த செய்தி வந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு குர்ஆன் செய்தி அனைத்தும். அப்போ அது பைத்தியக்காரத்தனமாக அவங்கள நினைச்சிட வேணாம். அவங்க பைத்தியக்காரர் அல்ல. அவங்க கொடுக்கப்பட்ட அந்த வேலையை அவங்க செஞ்சுட்டு வராங்க. மனிதனுக்கு எத்தி வைக்க வேலையை அவங்க செஞ்சுட்டு வராங்க. அதை நம்ம கேட்டு வழி நடக்கணும். அவங்கள பைத்தியக்காரன்னு சொல்லிடாதீங்க. அல்லாவுடைய பாதையில போறதுக்கு உங்களுக்கு நல்ல உபதேசம் செய்தார்கள் அப்படின்டா அவர்களை நீங்க பைத்தியக்காரன்னு நினைச்சிடாதீங்க. அப்படியா எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்தருக்கும் பொருந்தக்கூடிய செய்திகளா அது இருக்கு. அவர் திட்டமாக அவரே தெளிவான மனநிலையில் கண்டார். மேலும் அவர் மறைவான செய்திகளை கூறுவதில் தயக்கம் காட்டுபவர் அல்ல. மறைவான செய்தி அப்படின்னா எந்த ஒரு செய்தியும் மறைக்கக்கூடியது இல்லை, எல்லாத்தையும் வெளியாக்கித்தான் ஆகணும். ஏன்னா அது மனிதருக்கு போய் சேர்ந்து ஆகணும். அவங்க அதுல வாழக்கூடிய செய்தியெல்லாம் இருக்கு. அன்றியும் இது விரட்டப்பட்ட சைத்தானின் வாக்கல்ல. இது வந்து சைத்தானுடைய செய்தி, அவனுடைய வாக்கு கிடையாது. நன்மையின் பக்கம் போன்னு சொல்லக்கூடிய வாக்குகள் அனைத்தும் அல்லாஹ்புறத்திலே வரக்கூடியதான். எனவே நீங்கள் எங்கே செல்கின்றீர்கள்? இது அகிலத்தவர்களுக்கெல்லாம் நல் உபதேசம் ஆகும். உங்களை யார் நேர் வழியை விரும்புகின்றாரோ அவருக்கு, அல்லாஹ் என்ன சொன்னா, யாரு நேர் வழியை விரும்பு விரும்புகிறார்களோ அவர்களுக்கு இது ஒரு நல் உபதேசம் ஆகும். ஆயினும் அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹ் நாடினால் அன்று நீங்கள் நாட மாட்டீர்கள். ஏன்னா நீங்க நேர் வழிக்கு போகணும்னாலும் அது அல்லாஹ் நாடினா தான்.
அப்போ அல்லாஹ் நாடினாத்தான் அப்படிங்கும்போது நம்ம அல்லாட்ட கேட்கணும். அல்லாஹ் நாடினாத்தான்னு சொல்லிட்டு நம்ம சும்மா இருக்காமே, அந்த செய்தி காதில் விழுந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் எங்களை நேர் வழிப்படுத்து, நாங்கள் எப்படி வாழ்ந்தால் உனக்கு பிடிக்குமோ அவ்வழியில் எங்களை வாழ வை, எங்களை நேரான பாதையில் வாழ வை, உன்னுடைய நல்ல உபதேசங்கள் ஒவ்வொன்றையும் கேட்டு உன்னை நான் உன்னுடைய நல்ல உபதேசங்கள் கட்டுப்பட்டு வாழக்கூடிய அந்த வாக்கியத்தை எங்களை வாழ வை அப்படின்னு நம்ம எந்த நேரம் பிரார்த்தனையும் துவா செய்யும் போது அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனையும் துவாவுக்கும் ஏற்றுக்கொண்டு நம்மள வாழ வைப்போம். அப்போ தான் நம்ம மனதில் வந்து ஒவ்வொரு இது நல்லது, இது கெட்டது, இதன் பக்கம் போகக்கூடாது தீமை, இதன் பக்கம்தான் போகணும், இதுதான் நன்மை அப்படிங்கிற மனசு வந்து இறக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மனம் வந்து அழகாக காட்டப்பட்டுக்கிட்டே இருக்கும். அது நம்ம போயிட்டே இருப்போம். அதனால தான் வந்து அல்லாஹ் நாடினால் அப்படிங்கும்போது அல்லாட்ட நம்ம கேட்டு பெறணும். ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாட்ட நம்ம கே கேட்டு பெறணும். ஏன்னா அல்லாவுடைய சக்தியை கொண்டு தான், அல்லாவுடைய ஆற்றலை கொண்டு தான் நம்மளே உயிர் வாழ்விக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோம். நம்மளுடைய ஒவ்வொரு உறுப்பும் அல்லாவுடைய உதவியை கொண்டு தான் இயங்கி கொண்டு இருக்கு. அதில் ஒரு உறுப்புல வந்து ஏதோ ஒரு ஒரு நரம்பு ஒரு இதை இழுத்துட்டாலும் முடிஞ்சு போச்சு, செயல்பட முடியாது. அப்போ இது அனைத்தும் அல்லாஹ்வுடைய ஆற்றலை கொண்டு தான் நம்முடைய உடம்பெல்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அது நம்ம உட்காரையில அல்லாஹ் உட்காரோம், ஓடும்போது களைப்பா இருக்கையில அல்லாஹ் அப்படிங்கிறோம், ஒரு தலை வலிச்சா கூட அல்லாங்கிறோம், ஒரு வயிற்று வலிச்சா கூட அல்லாங்கிறோம். ஏன் அப்படின்னா அல்லாட்டு தான் இருக்கு, அல்லாஹ் நாடுனா உடனே இது தேவையாக்குவோம் அப்படின்னு அந்த நேரத்துல அந்த அச்சமும் நம்மளுக்கு வருது. அதனால நம்ம அல்லாஹ் அல்லாஹ் அப்படிங்கிறோம். ஒவ்வொரு உடம்புல ஒவ்வொரு நிலைக்கும் நம்ம அல்லா அல்லான்னு கூப்பிடுறோம். அப்ப ஏன்டா இந்த சக்திக்கு ஆஹ் தகுதியுடைய அல்லாஹ் தான். நம்மளோட உடம்புல உள்ள ஒவ்வொரு ஆற்றல் ச ஆற்றலுக்கும் தகுதியுடைய அல்லாஹ் தான். அல்லாவுடைய சக்தியை கொண்டு தான் எல்லாமே ஓடுது. அப்போ நம்ம அல்லாட்ட எல்லா விஷயத்துக்கும் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்க கேட்க எல்லாத்தையும் அல்லாஹ் அழகான முறையில் நம்மளை வாழ வச்சுக்கிட்டே வருவான். அதுதான் பாக்கியமான வாழ்க்கையாக இருக்கும். ஒவ்வொருத்தரையும் அல்லாஹ் பக்கமே திரும்பக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் பக்கமே கேட்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் அருள் புரிவானாக. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே.